யாருக்கு என்ன தெரிஞ்சா என்ன? லைவ்லலாம் அப்படி பேசக்கூடாது. இது சோசியல் மீடியா. இந்த மாதிரி தண்ணி சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி லைவ்ல வந்து உட்காரக்கூடாது. மிகவும் தவறான விஷயம். ஓகே, தமிழ்நாடு அரசாங்கமே ஒயின் ஷாப் தான் வருமானத்தில் ஓடுது. ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆகாஷ், தமிழ்நாடு அரசாங்கம் கவர்மெண்ட்டே அப்படிதான் இருக்கு. நம்ம எல்லாம் என்ன பண்றது? சும்மா லைவ்ல உட்காந்து பேசுறோம், அவ்வளவுதான். எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்? வரும்போது நீங்க என்ன ஊர்னு சொன்னாதான் நான் சொல்ல முடியும். சும்மா அதை விட்டு நீங்க வந்த உடனே என்ன ஊர்னு கேட்டா நான் என்ன ஊர் சொல்றது? நீங்க என்ன ஊர் சொல்லுங்க?
கரெக்ட் கரெக்டா கேட்ட, கரெக்டா கேக்குற.
நீங்க உங்க உங்க ஊர் பேரு, உங்க தெரு பேரு, உங்க அட்ரஸ்ஸு, ஆமா ஃபோன் நம்பர் எல்லாம் சொன்னீங்கன்னா நான் அதே மாதிரி சொல்லிட்டு போயிடுறேன்.
வீட்டு அட்ரஸ், ஆதார் கார்டு.
No problem. ஓகேயா? சாரி மாமா, நீங்க சரக்கு சரக்கை மோரி என்னப்பா போடுறதா? நீங்கள் புதுக்கோட்டை, நான் சென்னை. ஓகே ஓகே, அப்படியே ஒரு லைக்கை போடுங்களா. புதுக்கோட்டையிலேருந்து பாக்குறீங்க, ஒரு லைக்கே போட மாட்டீங்க. கணேஷ் அவர்களே லைக்கு போடுங்க. சரண் லைக்கை போடுங்க. மிக்க நன்றி, மிக்க நன்றி. லைக் போட்டதுக்கு மிக்க நன்றி, மிகவும் நன்றி. டீ சாப்பிட்டீங்களா இல்லையா? உங்க ஊர்ல மழை பெய்யுதா இல்லையா? எங்க ஊர்ல மழை பெய்யுது சென்னையில. உங்க ஊர்ல மழை பெய்யுதா இல்லையா? ஏதாவது ஏலியன் கீலியன் வருதா இல்லையா? ஏதாவது சொல்லுங்க. சீக்கிரட்டா வச்சுக்காதீங்க எதையும். எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லிடுங்க. ராம் உன்கிட்ட பேசுறதா இல்லை நான். நீ லைவுக்கே வர மாட்டேற. நீ வர வர இன்னைக்கு மெட்ராஸ் வரேன்னு சொன்ன, ஏன் வரல? Thank you thank you thank you Ram. என்ன இன்னைக்கு வரேன்னு சொன்னேன், என்னாச்சு? அதுக்கு நீங்கெல்லாம் வாங்காம இருந்தீங்கன்னா கடைக்கு போய் டாஸ்மார்க் இல்லாத தமிழகம் உருவாகும். யாரும் கடைக்கு போய் வாங்காதீங்க. அந்த பக்கமே
ஏன் டாடி, ஏன் டாடி கடைக்கு போய் வாங்காம வீட்லயே பட்டை சாராய காசு சொல்றியா? இல்ல கள்ள சாராய காசு குடிச்சு கள்ள குடிச்ச செத்து போன மாதிரி சாக சொல்றியா?
ஆல்ரெடி ஆல்ரெடி கள்ள சாராயம் குடிச்சு தான் நாலு முப்பது பேர் நாற்பது பேர் இறந்துட்டாங்க.
என்ன
திருப்பியுமா?
இல்ல, டாஸ்மார்க் இல்லாத தமிழகம் எப்போ உருவாகுன்னு போட்டிருக்காரு.
இவங்கெல்லாம் அங்க போகாம இருந்தா உருவாகும்.
அதுதான், அந்த தெரு பக்கமே காலை வைக்காதீங்க.
ஆஹ் தெருவுக்கு ஒண்ணு திறக்கிறாங்க, புதுசு புதுசா லான்ச் ஆகுது.
உங்க உங்க அம்மா எல்லாருக்கிட்டையும் சொல்லி அந்த பக்கம் ஆணிங்களை போட்டு வைக்க சொல்லுங்க. யாரு காலு வச்சாலும் முள்ளு குத்தணும், இல்ல பாட்டு ஓடு கிழிக்கணும் அந்த பக்கம். அப்பனாக்கா யாரும் போக மாட்டாங்க. இல்ல ரோடை தோண்டி தண்ணி ஊற்றி வச்சிருங்க, கிணறு மாதிரி எல்லாம் ஊந்தி எஞ்சி போட்டு. காலே வைக்காம இருந்தா எதுக்கு அந்த மாதிரி தமிழகம் உருவாகுது? நல்லா இருக்கும் தமிழகம். பத்து லட்சம் கிடைக்குமா? எதுக்கு இறந்தாவா? சூப்பருங்க ஜோஸ் பிரதர், உங்களை மாதிரி தான் இருக்கணும். பத்து லட்சத்துக்கு ஆசைப்பட்டு உயிரை விடணுமா? சரி சரி சரி. என்ன ராம், என்ன உன் கதை? நான் சென்னையில தான் இருக்கியா?
ராம் சாப்பிட்டியா ராம்? எப்படி இருக்க? ஏன் வர்றதில்ல லைவுக்குள்ள ராம்?
நெக்ஸ்ட் வீக் வராராம தலைவர் திமிங்கலாம்.
ஏன் ராம் இப்பெல்லாம் லைவுக்கு வர மாட்டேன்? உங்க மாமா டெய்லி கேட்டுனே இருக்காரு.
என்ன தலைவர் திமிங்கலாம்?
சாப்பிட்டியா? உடம்பு எப்படி இருக்கு? ஊர்ல எல்லாம் நல்லா இருக்குங்களா?
அந்த அந்த புது ஐடியில லைவ் போட்டதுக்கு உமா ஆண்டி வந்து ராம் எங்க வரல, ராம் மாமா வந்தாரான்னு கேட்டு போகுது. ஆ டாஸ்மார்க் இல்லாத தமிழகம் வாய்ப்பே இல்லை. குடிக்கு பேர் போனதே நம்ம நாடு தான். அப்புறம் எங்க இருந்துங்க வாய்ப்பு வரும்? ம்? குடிக்கு பேர் போனதே நம்ம தமிழ்நாடு தான். நம்பர் ஒன்ல இருக்கு. போங்க, நான் சொல்றது இதுக்கு மேல கொஞ்சம் ஒர்க் அக்கா. சாப்பிட்டேன்க்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? அவங்க இப்பதான் சிக்கன் மட்டன் கொத்துக்கறி எல்லாம் சாப்பிட்டேன். எனக்கு ஒரே ஒரு லெக் பீஸ் தான் கொடுத்தாங்க.